அன்புள்ள சகோதரி, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தொடர்பான அவதூறு சம்பவம் நம்ம எல்லாருமே அந்த ஹதீஸ்களை படிச்சிருப்போம். அந்த ஹதீஸ்கள்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஐம்பது படிப்பினைகளை நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ், இல்லைங்களா? ரொம்பவே கவலையான ஒரு சம்பவம் வந்து நபிகளாருடைய வரலாற்றில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனுடைய ஆயத்துகளை இறக்கி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவின் தூய்மையை இங்கே பறைசாற்றுகிறான். ஹதீஸ் ஹிஃபுக்கு என்றும் இதை கூறுவார்கள். ஸோ இந்த அவதூறு சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? இதன் மூலியமாக முஸ்லிம் உம்மத்துக்கு ஈமான், அஹ்லாக், சட்டம் சார்ந்த சமூக ஒழுக்கம், சபர், அல்லாவின் ஹிக்மத் ஆகிய அனைத்தையும் கற்றுத்தரும் மிகப்பெரிய நிகழ்வு தான் இது என்று சொல்லலாம். இந்த சம்பவம் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன என்று பார்த்தீங்க என்றால், முதலாவது, அவதூறு எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்துகிறான் இந்த ஹதீஸின் மூலம். அடுத்தது ஹுஸ்னு தன், நல்லெண்ணம் வைப்பது ஒரு முஸ்லிமுடைய அடிப்படை கடமை என்பதை நம்ம புரிஞ்சிக்கணும். அதாவது வதந்திகளை சரிபார்க்காமல் அதை பரப்புவது ஹராம் என்று நமக்கு இந்த சம்பவம் மூலியமாக தெரியுது. பெரியவாங்களும் இந்த சோசியல் மீடியாக்கள்ல படிக்கிறாரோ இல்லையோ உடனே ஷேர் பண்றது தான் எனக்கு அதிகமா இருக்கு அவதூறை பற்றி, இல்லைங்களா? சமூக வலைதளங்கள்ல இதை வந்து புறக்கணிக்க வேண்டும். பெண்களுடைய கண்ணியம் அல்லாஹ்வால் நேரடியாக பாதுகாக்கப்படுகிறது என்பதை காட்டக்கூடிய ஒரு சம்பவம் இது. அடுத்த ஒரு முக்கியமான படிப்பினை வந்து சபுர், பொறுமை. பொறுமை இறுதியில் அல்லாஹ்வுடைய நசுர், உதவியை கொண்டு வரும் என்பதை நிரூபிக்கப்பட்ட ஒரு சம்பவம். அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட வஹி இல்லாமல் தீர்ப்பு சொல்ல மாட்டாங்க என்ற உசூல் இதிலிருந்து நிறுவப்படுகிறது. முக்கியமான படிப்பினைகள்ல ஒன்றுதான் அல்லாஹ் குற்றமற்றவர்களை தானே நிரபராதியாக ஆக்குவான் என்பதை கற்றுத்தரக்கூடிய ஒரு சம்பவம். மேலும் குற்றச்சாட்டுகள் சான்றுகளோடு இருக்க வேண்டும் என்ற ஷரியத் சட்டமும் இதன் மூலியமாக நிரு நிரூபிக்கப்படுது. மேலும் குடும்பத்திலும் சமூகத்திலும் சோதனை வரும், ஆனால் அவை உயர்வுக்கானவை என்பதை காட்டக்கூடிய ஒரு சம்பவம் இல்லைங்களா? ஆதாரம் இல்லாமல் பேசுறது வந்து மார்க்கத்துல ஹராமான ஒரு விஷயம் என்பது இந்த சம்பவத்துல நமக்கு தெரிகிறது. மேலும் வந்து ஹுஸ்னுத்தன், நல்லெண்ணம் கொள்வது ஈமானுடைய ஒரு பகுதி. வதந்திகளை பரப்புவது பெரிய குற்றம் என்றும் நமக்கு தெரிகிறது. நாவை கட்டுப்படுத்துவதுடைய கட்டாயம் என்ன என்பதும் நம்ம தெரிகிறது, இதன் மூலியமாக தெரிஞ்சு கொள்றோம். மௌனம் சில நேரம் இபாதத்தாக இருக்கும் என்பதும் இதன் மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம். துவா எவ்வளவு பெரிய ஆயுதம் ஒரு முஃமினுக்கு என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்றோம். ஷைத்தான் வந்து சமூக கலவரத்தை எப்படி விரும்புகிறான், எப்படியெல்லாம் அதற்கான விஷயங்களை வந்து அடித்தளங்களை போடுகிறான் என்பதை நம்ம இதன் மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம். ஸோ தீர்ப்பு என்பது உணர்ச்சியால் அல்ல, வஹியால் தான் தீர்ப்பு வர வேண்டும் என்பதுடைய முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். துன்பத்தில் அல்லாஹுவை நம்புவது, முழுமையாக தவக்குல் வைப்பது, இதுதான் முழுமையான தவக்குல். அல்லாஹ் வந்து சில நேரங்களில் தாமதிக்கலாம் ஒரு விஷயத்தை, ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டான் என்பதை நமக்கு தெரிகிறது இந்த ஹதீஸின் மூலம். உண்மையான ஈமான்தாரிகள் அவதூறை வெறுப்பார்கள். அவதூறு பரப்பப்படுவதை அவங்க நிறுத்த தான், ஸ்டாப் பண்ண தான் பார்ப்பாங்க. மேலும் கெட்ட செய்திகளை கேட்கக்கூடிய காதுக்கும் பாவம் உண்டு என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு நிரூபிக்கிறது.
கெட்ட செய்திகளை பேசாத நாவுக்கும் நன்மை உண்டு என்பதையும் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அவதூறு சொல்லக்கூடியவர்கள் தண்டனைக்கு உரியவர்கள் என்பதும் வந்து இதன் மூலியமாக நமக்கு விளங்கிக் கொள்கிறோம். ஷரியத் சட்டங்கள் சமூகத்தை சுத்திகரிக்க வந்தன என்பதை நாம் தெரிஞ்சுக்கொள்கிறோம். எப்பவுமே குற்றச்சாட்டுகள் சாட்சியோடு மட்டுமே ஏற்கப்படும், சாட்சி இல்லாமல் ஏற்கப்படாது என்பதை நாம் புரிஞ்சுக்கிறோம். பெண்களை இழிவுபடுத்துவது ஜாஹிலியாவுடைய பண்பு என்பதையும் நாம் இதிலிருந்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த இஃப்கு சம்பவம் மூலம் கியாமத் வரை நமக்கு பல படிப்பினைகள் கிடைக்குது. நபியுடைய குடும்பமாக இருந்தாலும் சோதனை வந்தே தீரும், பொறுமை ரொம்ப நமக்கு அவசியம் என்ப நிறைய விஷயங்களை இதன் மூலயமா தெரிஞ்சுக்கொள்கிறோம். மனித தீர்ப்புகள் தவறாக போகலாம், வஹி இறங்கும் வரை காத்திருப்பது ஒரு சுன்னா. சமூக பொறுப்பு ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் இரு இருக்கணும். நாம் இதை பேசக்கூடாது என்று சொல்ல வேண்டும் ஒரு தவறான விஷயம் பேசப்பட்டால். ஏனென்றால் ஒரு மனுஷனுடைய நாவு தான் ஒரு மனுஷனுக்கு சொர்க்கத்தையும் நரகத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. மேலும் நற்குணங்கள் வந்து சோதனையின் போதுதான் வெளிப்படும் என்பதும் இந்த ஹதீஸ் மூலியமாக நமக்கு தெரிகிறது. மேலும் வந்து சோதனைகள் மூலம் அல்லாஹ் பல ஹிக்மத்துகளை அதை வைத்திருக்கிறான் நமக்கு தெரிகிறது. ஏன்னா இவ்வளவு படிப்பினைகள் நமக்கு இருக்கிறது இல்லைங்களா? மேலும் இறுதி முடிவு அல்லாஹ்விடம்தான் இருக்கிறது. பெண்களை காப்பது உம்மத்துடைய கடமை என்பதும் நம்ம இதுல தெரிஞ்சுக்கொள்றோம். மேலும் அல்லாஹ் யாரை அதிகமாக விரும்புகிறானோ அவங்களை கடுமையாக சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான் என்பது நம்ம இதன் சம்பவம் மூலியமாக புரிஞ்சு கொள்றோம். அவதூறு என்பது மிகப்பெரிய பாவம் என்பதையும், நிரபராதியை அல்லாஹ் வந்து சில நேரங்களில் தாமதம் ஆகலாம், ஆனால் நிச்சயமாக காப்பாற்றுவான், கைவிட மாட்டான் என்பதை தெரிஞ்சு கொள்றோம். நபிமார்களும் மன ரீதியான வேதனைகள் அனுபவிச்சாங்க, அல்லாஹ் அதை நிவர்த்தி செய்தான், ஆறுதல் அளித்தான் என்பதையும் பார்க்கிறோம். குடும்பத்தினர் கூட சோதனையுடைய சோதை சோதனையுடைய காரணமாக இருக்கலாம் சில வேளைகளில் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கொள்றோம். கெட்ட எண்ணம் கொள்வது ஹராம் என்பதையும் இதன் மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம். வதந்தியை கேட்கறது, பரப்புறது எல்லாமே பாவம்தான் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும் இந்த சம்பவத்தின் மூலியமாக. ஆஹ் சபர் உயர்வை தரும் இறுதியில என்பதை நம்ம தெரிஞ்சுக்கொள்றோம். ஒரு அவதூறு பேசப்படுது என்றால் அதனால முழு சமூகமும் பாதிக்கப்படும் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மௌனம் வந்து சில சூழல்களை பேசுவதை விட மேலானது. சைலண்டா இருக்கிறது நல்லது பேசுறதை விட. இது ஒரு படிப்பினை. அடுத்து வந்து மனிதர்கள் வந்து உணர்ச்சியால தவறான முடிவுக்கு செல்லுவாங்க என்பதை நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கொள்றோம். வஹியே இறுதியான தீர்ப்பு நம்மளுக்கு எப்பவுமே, சரிங்களா? நியாயம் வந்து சில நேரங்களில் தாமதமாக வெளிப்படும் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். அல்லாஹ் அதில் நிறைய நலவுகளை வச்சிருப்பான். அல்லாஹ் தன் அடியார்களை வஹியின் மூலம் பாதுகாக்கிறான். மேலும் வந்து சோதனை வந்து ஈமானுடைய தரத்தை வெளிப்படுத்தும். மறுமை நாள் வரை இந்த ஆயத்துகள் நம்ம ஓதுறோம் இல்லைங்களா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எவ்வளவு பெரிய தூய்மைசாலி என்பதை நம்ம தெரிஞ்சுக்கொள்றோம்.
ஸோ பெண்களுடைய கண்ணியம் ஷரியத்துல எப்படி பாதுகாக்கப்படுது, எவ்வளவு முக்கியமானது என்பது இந்த சம்பவம் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கொள்றோம். மனித மனித தீர்ப்புகள் வந்து தவறாக போகலாம், ஆனால் வஹியின் அடிப்படையிலான இறுதி தீர்ப்பு அதுதான் சரியானது என்பதை நம்ம புரிஞ்சுக்கொள்றோம். மேலும் சோதனைகள் தான் நம்மளுடைய ஈமானுடைய நிலையை வெளிப்படுத்தும். மேலும் நாவு வந்து மனுஷனுக்கு அழிவை ஏற்படுத்தக்கூடியது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கொள்றோம். கெட்ட பேச்சு என்பது ஷைத்தானுடைய வழிமுறை என்பதை நம்ம தெரிஞ்சுக்கொள்றோம். அந்த வழிமுறையை நம்ம பின்பற்றக்கூடாது. ஸோ இந்த சம்பவம் வந்து கியாமத் நாள் வரை ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக இருக்குது முஸ்லிம்களுக்கு இந்த சம்பவம் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். அல்லாஹ்வின் ஞானம் மனித அறிவை விட உயர்ந்தது எல்லா காலத்திலும் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்றோம். அல்லாஹ்வுடைய சிஃபத்தை புரிஞ்சு கொள்றோம், அல்லாஹ்வுடைய பெயர்களை புரிந்து கொள்றோம் இதன் மூலியமாக.
ஸோ அல்லாஹ் எது செய்தாலும் அதில் பல ஹிக்மத்துகளை வைத்திருப்பான் என்பது நமக்கு புரிந்து கொள்ள வேண்டும்.